சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் அடிமைகளாக, அகதிகளாக உலகம் முழுவதும் சிதறி வாழ்ந்த யூதர்கள் இறுதியில் ஒரு விடுதலையை பெற்று தமக்கென்று ஒரு தேசத்தை அமைத்துக் கொண்டார்கள். எப்படி அவர்களால் முடிந்தது? யூதர்களின் விடுதலையில் இருந்து ஈழத்தமிழர் கற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினைகள் என்ன? இவை பற்றித்தான் தற்பொழுது உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சற்று விரிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். யூதர்களுடைய விடுதலைக்கான அடையாளங்கள் என்று பல விடயங்களை கூறலாம். அவற்றில் மிகவும் முக்கியமானது அவர்களுடைய மொழி.
யூதர்கள் தமக்கென்று ஒரு மொழியை கொண்டிருக்கின்றார்கள். எபிரேய பாஷை என்று பைபிளில் கூறப்படுகின்ற ஹிப்ரு மொழியை யூதர்கள் தங்களுடைய ஒரு தனித்துவமான அடையாளமாக பல ஆயிரம் வருடங்களாக பேணி வருகின்றார்கள். புராதனமான செமிட்டிக் மொழிகளுள் ஹிப்ரு மொழியும் ஒன்று. யூதர்களின் வேதாகமமான தோரா இந்த ஹிப்ரு மொழியில்தான் எழுதப்பட்டது. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னர் பேசப்பட்ட எழுதப்பட்ட ஹிப்ரு மொழியானது பொனீசியன் போன்ற சில செமிட்டிக் மொழிகளுடன் பெருமளவு ஒற்றுமை கொண்டு காணப்பட்டது. காலப்போக்கில் இந்த ஹிப்ரு மொழி பலவிதமான அழிவுகளை, மாற்றங்களை, சீர்திருத்தங்களை கண்டு கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் யூதர்கள் பேசிய ஹிப்ரு ஆதிமொழியில் இருந்து பல மாற்றங்களை தன்னகத்தே கொண்டதாகவே காணப்பட்டது. காலப்போக்கில் அரேமிய, கிரேக்க மொழிகளின் தாக்கங்கள் உள்வாங்கப்பட்டு பல்வேறு மாற்றங்களுடனேயே ஹிப்ரு யூதர்களால் பேசப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை பற்றி யூதர்களால் எழுதப்பட்ட பைபிளின் புதிய ஏற்பாட்டு புத்தகங்கள் கிரேக்க மொழியினாலேயே எழுதப்பட்டது இங்கு குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது யூதர்கள் உபயோகிக்கின்ற ஹிப்ரு மொழியின் வரி வடிவமும் கிறிஸ்துவுக்கு முன் முதலாம் நூற்றாண்டில் நடைமுறையில் இருந்ததுதான். வலமிருந்து இடமாக அரேபிய எழுத்து நடை போன்று எழுதப்படும் வரி வடிவம். அந்த காலகட்டத்தில் யூதர்களின் மொழியாக ஹிப்ரு இருந்ததே தவிர அது யூதர்களின் ஒரு தலையாய அடையாளமாக கருதப்படவில்லை. மத நூல்கள் மாத்திரமே ஹிப்ருவில் எழுதப்படும் என்றும் அத்தகைய புனிதமான பிரதிகளுக்கு மாத்திரமே பயன்படுத்தத்தக்க மொழி அது என்பதாகவும் ஒரு கருத்து இருந்தது. இதனாலேயே காலப்போக்கில் படிப்படியாக ஹிப்ரு இறக்கத் தொடங்கியது. உலகெங்கும் பல நூற்றாண்டுகளாக அடிமைகளாக அகதிகளாக யூதர்கள் சிதறி வாழ்ந்த காலப்பகுதிகளில் தமது தேசிய மொழியான ஹிப்ருவை அவர்கள் தமது அடுத்த சந்ததிக்கு வீடுகளில் வைத்து போதிக்க முடிந்ததே தவிர அந்த மொழி பற்றிய நீண்ட ஆராய்ச்சிகளை செய்வதற்கோ அந்த மொழி அழிந்து விடாமல் சிதைந்து விடாமல் பாதுகாப்பதற்கோ நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையிலேயே இருந்து வந்தது.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்த யூதர்கள் தமக்கென்று ஒரு தேசத்தை அமைக்கும் நிலையை நோக்கி நகர ஆரம்பித்த பத்தொன்பதாவது நூற்றாண்டின் இறுதி வருடங்களில்தான் யூதர்கள் தமது மொழியை ஒரு அரிய புதையல் போன்று தோண்டி எடுத்தார்கள். யூதகுலம் அழிந்து விடாமல் தடுக்க ஒரு தேசத்தை அமைக்க அவர்கள் பாடுபடத் தொடங்கிய பொழுதுதான் தமது இன மற்றும் தேசிய அடையாளங்களை வரிசைப்படுத்த அவர்களுக்கு ஹிப்ரு மொழி முக்கிய தேவை என தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு உலகம் முழுவதும் சிதறி வாழ்ந்த யூத இனத்து பண்டிதர்கள் ஒன்று கூடி பழைய பிரதிகளை தேடி கண்டுபிடித்து எடுத்து ஆராய்ச்சிகள் செய்யத் தொடங்கினார்கள். அரேபியர்கள் அதிகம் வாழ்ந்த பலஸ்தீனத்தில் மீண்டும் யூதர்கள் குடியேறும்படியான நகர்வுகளை அவர்கள் ஆரம்பித்த உடனேயே மெல்ல மெல்ல அங்கு ஹிப்ரு மொழி பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்தில் ஒன்று இரண்டு ஹிப்ரு மொழி பள்ளிக்கூடங்கள் என்று ஆரம்பித்து படிப்படியாக அவற்றை அதிகரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் வருடத்தில் பலஸ்தீனத்தில் உள்ள பாடசாலைகளில் ஹிப்ருவே போதனா மொழி என்கின்ற அளவிற்கு அதன் தாக்கத்தை யூதர்கள் அதிகரித்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்ததும் ஹிப்ரு மொழியே அந்த நாட்டின் தேசிய மொழியாக பிரகடனம் செய்யப்பட்டது. இன்றைக்கு இஸ்ரேல் தேசத்தின் உத்தியோகபூர்வ பாஷை ஹிப்ரு. எழுதுவது போலவே அதன் பேச்சு நடையும் இருக்கும். அதாவது பேச்சு வழக்கு என்கின்ற வகையில் தமது மொழியை சிறிதும் சிதைப்பதற்கு யூதர்கள் விரும்பவில்லை. இன்று மொழி என்பது யூதர்களின் ஒரு முக்கிய அடையாளம். அவர்களை பொறுத்தவரையில் அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். ஜெருசலேம் நகரை சுற்றி எழுப்பப்பட்டிருக்கும் பிரமாண்டமான சுவரை போல யூதர்கள் தமது அடையாள சுவராக தமது மொழியை கொண்டிருக்கின்றார்கள். மொழி மாத்திரமல்ல, பண்பாடு, கலாச்சாரம், வழிபாடு, வாழ்க்கை முறை என்று எல்லாவற்றிலும் தமது மூதாதையர்கள் கடைபிடித்த முறையையே இன்று வரை பின்பற்றி வருபவர்கள் அவர்கள். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையிலும் அவர்களை அடையாளப்படுத்தும் ஒரு முக்கிய விடயமாக இன்றும் என்றும் தமிழ் மொழியே இருந்து வருகின்றது. அவர்களுடைய பாரம்பரிய வாழ்விடங்கள் அவர்களுக்கு மறுக்கப்பட்டுள்ள நிலையிலும் அவர்கள் தங்களுடைய மதம் என்று பல்வேறு மதங்களை அடையாளப்படுத்தி வருகின்ற போதிலும், அவர்கள் பல்வேறு நாடுகளில் பிரஜைகளாக இருந்து வருகின்ற போதிலும் அவர்களை ஒன்றுபடுத்தும் ஒரே விடயம் அவர்கள் தாய்மொழியான தமிழ் மொழிதான்.
அந்த வகையில் இன்று ஒரு விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு யூதர்கள் போன்று நீண்ட காலம் காத்து கிடக்க வேண்டிய ஈழத்தமிழர்கள் தமது மொழி அழிந்து விடாமல் பாதுகாப்பதும், புலம்பெயர்ந்த எம்மிடையேயான மொழிப்பற்று குறைந்து விடாமல் பாதுகாப்பதும், எமது அடுத்த சந்ததி, அதற்கும் அடுத்த சந்ததி தமிழ் மொழியை கற்பதையும் கற்பிப்பதையும் நாம் நிச்சயம் உறுதிப்படுத்தியே ஆக வேண்டும். ஒரு பெரிய தொலைநோக்கில் சில கட்டமைப்புகள் புலம்பெயர்ந்த நாடுகளில் மேற்கொண்டு வருகின்ற தமிழ் மொழி பாடசாலைகள் செயற்பாடுகள் உண்மையிலேயே பாராட்டத்தக்கவை. இளைய தலைமுறையினர் தமிழ் மொழி அறிவில் வளர்வதற்கு அவர்களை உற்சாகப்படுத்தும் காரியங்கள் புலம்பெயர் மண்ணில் நிச்சயம் தமிழ் மக்களால் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். யூதர்கள் அகதிகளாக புலம்பெயர்ந்து வாழ்ந்த காலப்பகுதிகளில் நவீன வசதிகள் எதுவுமே கிடையாது. அவர்கள் விரும்பிய மொழியை பேசுவதற்கான அனுமதி கூட பல நாடுகளில் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் அவர்கள் தமது தாய்மொழியை தமது பிள்ளைகளுக்கு வீடுகளில் வைத்து இரகசியமாக கற்றுக் கொடுத்தார்கள். தமது பிள்ளைகள் அந்த மொழியை தமது அடுத்த சந்ததிக்கு கற்றுக் கொடுக்கும்படியும் அவர்கள் உற்சாகமூட்டினார்கள். யூதர்களுக்கு அந்த காலகட்டங்களில் இருந்த சங்கடங்கள், நெருக்குவாரங்கள் இன்று உண்மையிலேயே ஈழத்தமிழருக்கு கிடையாது. நாம் வாழுகின்ற நாடுகளில் தமிழ் மொழியை பேசுவதற்கோ கற்றுக்கொள்வதற்கோ எந்தவித தடையும் கிடையாது. பல நாடுகள் நாங்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதை உற்சாகப்படுத்துவதும் குறிப்பிடத்தக்கது. இன்று எமக்கிருக்கின்ற நவீன வசதிகள், இணையதளங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி எமது சந்ததியினருக்கு தமிழ் மொழியை கற்றுக் கொடுக்கும் பணியை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். யூதர்களைப் போன்று எமக்கும் ஒரு நாள் விடிவு கிடைக்கும். அந்த விடிவு இந்த தசாப்தத்தில் இருக்கலாம் அல்லது அடுத்த நூற்றாண்டில் கூட இருக்கலாம். அந்த விடிவு எமக்கு கிடைக்கின்ற பொழுது நாம் அந்த விடிவை பெற்றுக்கொள்ள எம்மை இப்பொழுதிருந்தே தயார் செய்ய வேண்டும். எமது சந்ததியினரை தயார் செய்ய வேண்டும். எமது இனத்தின் ஒரு முக்கிய அடையாளமான தமிழ் மொழியை பாதுகாப்பதிலும் அதனை வளர்ப்பதிலும் நாம் அதிக கரிசனையுடன் எம்மை ஈடுபடுத்த வேண்டும். எமது தாய்மொழியான தமிழ் மொழியை எமது இனம், எமது சந்ததிகள் எமது சொத்தாக போற்றும் ஒரு கலாச்சாரத்தை நாம் இப்பொழுதிருந்தே வளர்க்க வேண்டும். ஒரு விடுதலையை நோக்கிய பயணத்தில் இஸ்ரேலியர்களிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கிய பாடம் இது.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் அதிகமான காலம் அகதிகளாக புலம்பெயர்ந்து பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வந்த இஸ்ரேலியர்களால் தமது தேசத்தின் விடுதலையை எவ்வாறு வென்றெடுக்க முடிந்தது என்று உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சற்று ஆழமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இஸ்ரேலிய மக்களின் விடுதலையின் வெற்றியில் இருந்து ஈழத்தமிழர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன என்றும் இந்த தொடரில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலியர்கள் தொடர்பான ஒரு முக்கிய விடயத்தை மீட்டு பார்ப்பது நல்லது என்று நினைக்கின்றேன். இஸ்ரேலியர்கள் என்றால் யார்? அந்த இனக்குழுமத்திற்கு ஏன் இந்த பெயர் வந்தது? ஏன் அவர்கள் யூதர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள்? அவர்களது வரலாறு என்ன? இஸ்ரேலியர்கள் ஏன் தமது சொந்த மண்ணில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள் என்றும் அவர்கள் மீண்டும் எவ்வாறு தமது தேசத்தை விடுவித்தார்கள் என்று நாம் பார்ப்பதானால் முதலில் இஸ்ரேலியர்கள் என்றால் யார் என்று பார்ப்பது அவசியம். இஸ்ரேலியர்களின் உருவாக்கம், வரலாறு, அந்த வரலாற்றில் இடம்பெற்ற சம்பவங்கள், அவர்களது வாழ்க்கை முறை, இவைகளை அடிப்படையாக கொண்டுதான் தமக்கான விடுதலையை அவர்கள் வென்றெடுத்திருந்தார்கள். அதனால் இந்த விடயங்கள் பற்றி நாம் நிச்சயம் அறிந்திருப்பது அவசியம். இவை பற்றித்தான் இந்த வாரம் முதல் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் நாம் சற்று விரிவாக ஆராயிருக்கின்றோம். இஸ்ரேலிய மக்களின் வரலாற்றின் பக்கங்களை உலகின் பெரும்பான்மையான மக்கள் நம்புகின்றார்கள், ஏற்றும் கொள்கின்றார்கள். எவ்வாறு என்றால், இஸ்ரேலியர்களுடைய வரலாறு பற்றி கூறப்படுகின்ற விடயங்கள் கிறிஸ்தவர்களின் பைபிளிலும் இஸ்லாமியர்களின் திருக்குரானிலும் யூதர்களின் வேதாகமமான தோராவிலும் மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றன. யூதர்களுடைய தோற்றம், அவர்களது வரலாறு அனைத்தும் இந்த மூன்று மதங்களின் புனித நூல்களிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகவே கூறப்பட்டுள்ளது. அத்தோடு கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், யூதர்கள் போன்றவர்களின் புனித நூல்களில் கூறப்பட்டிருக்கின்ற யூதர்கள் தொடர்பான கதைகள், சம்பவங்களுக்கான ஆதாரங்களும் ஆயிரக்கணக்கில் இருக்கின்றன. எனவே பைபிள், குரான், தோரா போன்ற புனித நூல்களையும் உலக சரித்திரங்களின் ஆதாரங்களையும் அடிப்படையாக வைத்து யூதர்களுடைய தோற்றம், வரலாறு பற்றி ஓரளவு உறுதியாக எம்மால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
இஸ்ரேலியர்களுடைய உருவாக்கம், சரித்திரம் பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஆபிரகாம் என்கின்ற மனிதனின் வாழ்க்கை பற்றி முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆபிரகாம் என்கின்ற தனி மனிதனின் வாழ்க்கையில் தான் இஸ்ரேலியர்கள் என்கின்ற பெயரில் இன்று உலகத்தை கலக்கிக் கொண்டிருக்கின்ற இனம் உருவானது. இஸ்ரேலியர்களுடையது மாத்திரமல்ல, இஸ்லாமியர்களுடையதும் கிறிஸ்தவர்களுடையதுமான முற்பிதாக்களாக இந்த ஆபிரகாம் என்கின்ற மனிதனே இருக்கின்றார் என்பதும் இங்கு நோக்கத்தக்கது. இந்த ஆபிரகாமின் வாழ்க்கையில் இருந்துதான் யூத, கிறிஸ்தவ, அரேபிய குழுமங்கள் தோன்றியிருந்தன. எனவே இன்றைய உலகில் மிக அதிகமான மக்கள் கூட்டத்தினால் மிக முக்கியமான ஒருவராக அடையாளப்படுத்தப்படும் ஒரு மனிதர்தான் இந்த ஆபிரகாம். ஆபிரகாம் என்கின்ற இந்த மனிதரை இஸ்லாமியர்கள் இப்ராஹிம் அலை என்று அழைக்கின்றார்கள். இந்த ஆபிரகாம் மெசொப்பொத்தேமியாவில் டியூப்ரஸ், டைகிரிஸ் நதிகளுக்கு இடையிலான ஊர் என்கின்ற ஒரு பிரதேசத்தில் வாழ்ந்ததாக ஆய்வுகள் கூறுகின்றன. பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு கானான் என்கின்ற இடத்தில் போய் வாழ ஆரம்பித்ததாக கூறப்படுகின்றது. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னர் ஆபிரகாம் வாழ்ந்ததாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆபிரகாம் வாழ்ந்ததற்கான சரித்திர ஆதாரங்கள் முதல் அவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை வரை தற்பொழுதும் இருப்பதால் ஆபிரகாம் என்கின்ற மனிதன் ஒரு கற்பனை கதாபாத்திரமோ அல்லது ஒரு புராதன கடவுள் கரெக்டரோ அல்ல என்பது மாத்திரம் உண்மை. சரி, இனி இந்த ஆபிரகாமின் கதைக்கு வருவோம். அப்பொழுது ஆபிரகாமுக்கு எண்பத்தைந்து வயது, முதியவர், சொத்து பத்துள்ள ஒரு மனிதர். ஆனால் அவருக்கு குழந்தைகள் கிடையாது. மிகவும் கடவுள் பக்தியுள்ள ஒரு நேர்த்தியான வாழ்க்கையை அவர் வாழ்ந்து வந்தார். அந்த நேரத்தில் கடவுள் ஆபிரகாமுடன் பேசினார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உனது பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நானும் ஆசீர்வதிப்பேன். உன்னை சபிக்கிறவர்களை நானும் சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாமுக்கு கடவுள் கூறிய வார்த்தைகள் இவைதான். உடனே ஆபிரகாமும் தனது வீடு, தேசம், இனத்தவர் அனைத்தையும் விட்டுவிட்டு தனது குடும்பத்துடன் கடவுள் காண்பித்த கானான் தேசத்துக்கு புறப்பட்டார்.
கடவுளுடைய கட்டளையின்படி நடந்த ஆபிரகாமுக்கு தனது வாக்குத்தத்தத்தை அடிக்கடி உறுதிப்படுத்தினார் கடவுள். அது மாத்திரமல்ல, ஆபிரகாமுடன் கடவுள் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டதாகவும் யூத, கிறிஸ்தவ, இஸ்லாமிய புனித நூல்கள் கூறுகின்றன. நான் உன்னோடே பண்ணுகின்ற உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். உன்னை மிகவும் அதிகமாக பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். உனக்கும் உனக்கு பின்வரும் சந்ததியினருக்கும் நான் தேவனாய் இருக்கும்படிக்கு எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை, நித்திய உடன்படிக்கையை ஸ்தாபிப்பேன். நீ பரதேசியாய் தங்கி வருகின்ற கானான் தேசம் முழுவதையும் உன் பின்வரும் சந்ததிக்கு நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். கடவுள் ஆபிரகாமுடன் உடன்படிக்கை செய்த இந்த கட்டத்தில் ஆபிரகாமுக்கு குழந்தைகள் எதுவுமே கிடையாது. வயதோ முதிர் வயது. அவரது மனைவி சாராளும் வயது முதிர்ந்த ஒரு பெண். கடவுளின் கட்டளைப்படி கானான் தேசம் வந்த ஆபிரகாம் கிட்டத்தட்ட ஒரு அகதி வாழ்க்கையை தான் கானான் தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் தான் கானான் தேசத்தை அவரது சந்ததிக்கு நித்திய சுதந்திரமாக கொடுக்கப் போவதாக கடவுள் ஆதாமுடன் உடன்படிக்கை செய்கின்றார். அந்த கானான் தேசம்தான் இன்றைய இஸ்ரேல் தேசம். அந்த தேசத்தை அகதியாக அந்த தேசத்திற்கு சென்ற ஆபிரகாமின் சந்ததிக்கு நித்திய சுதந்திரமாக அவர்கள் வணங்கும் கடவுள் வழங்கியதாகவே அனைத்து யூதர்களும் கூறுகின்றார்கள். சரி, இனி விடயத்திற்கு வருவோம். இஸ்ரேலியர்கள் என்கின்ற பெயர் ஆபிரகாமின் சந்ததிக்கு எவ்வாறு வந்தது? இங்கு இஸ்லாமியர்கள் எங்கே வருகின்றார்கள்? அவர்கள் ஏன் ஆபிரகாமை தமது முற்பிதாவாக பார்க்கின்றார்கள்? இப்படி பல கேள்விகள் உங்களிடம் தோன்றலாம். அடுத்து வரும் வாரங்களில் இவை பற்றித்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, யூதர்களும் இஸ்லாமியர்களும் இன்று பரம வைரிகளாகவும் ஒருவரை ஒருவர் வெறுத்து மோதிக்கொண்டிருப்பதற்குமான அடிப்படை காரணங்களையும் இந்த கதையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். யூதர்கள் எதற்காக தமது தேசத்தை விட்டு வெளியேறி அகதிகளாக உலகம் முழுவதும் அலைய வேண்டி ஏற்பட்டது, எப்படி அவர்கள் தமது விடுதலையை அடைந்தார்கள் என்றெல்லாம் தொடர்ந்து நாம் விரிவாக ஆராய இருக்கின்றோம்.
ஒரு விடுதலையை பெறுவதில் வெற்றி பெற்ற தரப்பு என்கின்ற வகையில் அந்த விடுதலையில் முக்கிய அம்சமாக இருக்கின்ற யூதர்களுடைய உருவாக்கம், வரலாறு, வாழ்க்கை முறை போன்றன பற்றி தெரிந்து வைத்திருப்பது ஒரு விடுதலையை வேண்டி போராடுகின்ற இனம் என்கின்ற வகையில் நமக்கு மிகவும் அவசியம் என்றே நான் நினைக்கின்றேன்.